தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எனக்கும் உங்களுக்கும் சொல்லுகின்ற வார்த்தைகள், உலகு உங்களை வெறுக்கிறது என்றால் அது உங்களை வெறுக்கும் முன்னே என்னை வெறுத்தது. உலகு உங்களை வெறுக்கின்றது என்று சொல்லி சொன்னால் என்னையும் உலகு வெறுத்தது. இதன் அர்த்தத்தை நாங்கள் புரிந்து கொள்ளுகின்ற பொழுது எவ்வளவு தூரத்திற்கு ஆண்டவராகிய கிறிஸ்து எங்கள் மீது அக்கறை கொண்டுள்ளார், கரிசனை கொண்டுள்ளார், அன்பு கொண்டுள்ளார் என்பதை வெளிப்படுத்தி நிற்கின்றது. என்னை அன்று உலகு வெறுத்தது, அதே நிலையிலே இன்று உங்களை உலகு வெறுக்கிறது. உலகு உங்களை வெறுக்கிறது என்று சொல்லி சொன்னால் முன்பே உலகு என்னை வெறுத்தது என்று சொல்லி என்னையும் உங்களையும் ஆண்டவர் தன்னோடு இணைத்து எங்களுக்கு தன்னுடைய செய்தியை கொடுக்கின்றார். ஒரு பொழுதும் உங்களை நான் திக்கற்றவர்களாக விட மாட்டேன். நீங்கள் என்னோடு ஒன்றாக்கப்பட்டிருக்கிறீர்கள், என்னோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள், உங்களை விட்டு பிரிய மாட்டேன் என்ற அந்த செய்தியை இதன் மூலமாக எங்களுக்கு சொல்லித் தருகின்றார். இதன் ஒரு அங்கமாகத்தான் தூய பவுல் சவுலாக இருக்கின்ற பொழுது கிறிஸ்தவர்களை துன்புறுத்த ஓடிச் செல்லுகின்றார். தமஸ்கு வழியிலே ஆட்கொள்ளப்படுகின்றார். ஆண்டவரே, நீர் யார்? நீ துன்புறுத்தும் கிறிஸ்துதான் நான் என்று சொல்லி எல்லா கிறிஸ்தவ மக்களுடைய வாழ்வையும் ஆண்டவராகிய கிறிஸ்து பாதுகாக்கின்றார், ஆசிர்வதிக்கின்றார், ஏற்றுக்கொள்ளுகின்றார். இதே நிலையில் தான் தூய பவுலடிகளார் சொல்லுகிறார், வாழ்வது நானல்ல, என்னில் வாழ்வது கிறிஸ்துவே. நாங்கள் ஒரு அயலவர்களையோ எங்களுடைய குடும்பத்தவர்களையோ எங்களோடு வாழ்பவர்களையோ நாங்கள் துன்புறுத்துகின்ற பொழுது, இல்லாத பொல்லாத வார்த்தைகளால் அவர்களுடைய மனங்களை நோகடிக்கின்ற பொழுது, நாங்கள் மாறாக அவர்களுக்குள் வாழுகின்ற கிறிஸ்துவைத்தான் நாங்கள் துன்புறுத்துகின்றோம், வேதனைப்படுத்துகின்றோம். விழித்தெழுவோம், ஆண்டவருடைய பெயராலே விழித்தெழுவோம், ஆண்டவருடைய வழியிலே செல்ல தயாராகுவோம். ஒருவர் ஒருவருடைய துன்பங்களை தாங்கிக் கொள்ளுவோம், ஒருவர் ஒருவருக்காக பரிந்து பேசுவோம், கைவிடப்பட்டவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள், ஒதுக்கப்பட்டவர்களுக்காக குரல் கொடுப்போம். இந்த நிலையில் நாங்கள் வாழுகின்ற பொழுதுதான் கிறிஸ்துவோடு சேர்ந்து வாழ்பவர்களாக எல்லோரும் எங்கள் மத்தியிலே வாழுகின்றவர்கள் மத்தியிலே கிறிஸ்துவை கண்டு கிறிஸ்துவோடு பயணம் செய்பவர்களாக நாங்கள் மாற்றம் பெறுகின்றோம். இந்த நிலையிலே இன்றைய இந்த நாளுக்குள் நாங்கள் காலடி பதிப்போம். அன்னை மேரி மூலமாக ஆண்டவருடைய பாதையிலே செல்லுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.